இங்க என்ன பண்ற?
அவங்க பொண்டாட்டி தான் நானு. ஹார்ட் ஆபரேஷன் பண்ண போறீங்கல்ல, ஹார்ட்ல நான் இருக்கானா இல்ல வேற யாராவது இருக்காங்கன்னு பார்க்க போறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஹார்ட்ல யாரா இருந்தா போட்டோ எடுத்து காமிக்கிறம்மா, வெளியே போமா.
போமா, வெளியே போமா. டாக்டர் கோவம் வந்துருச்சே.
நான் எப்ப சொன்னேன்? ஆளுக்கு ஆதல மண்ணா இருப்பான் போலே.
எப்படி சொல்றீங்க டாக்டர்?
அதான் ரெண்டு அட்டு இருக்கு.
அது கிட்னி டாக்டர்.
சரி சரி, தச்சுடு தச்சுடு.
டாக்டர், இது என்ன ஒரு பச்சை நரம்பு போகுது?
அந்த கிளாஸ் நடத்துறப்ப காலேஜ் போல யூடியூப்ல பார்க்கலாம்.
பேஷண்ட் பொழைச்சுக்கிட்டான். Operation success.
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 ஏய், யூடியூப் பார்த்தாடா பண்றீங்க? இருங்கடா போலீஸ் கிட்ட மாட்டி விடுறேன்.
டாக்டர், இப்ப என்ன பண்றது டாக்டர்?
அவன் ஆளை வச்சு அவனே அடிக்கலாம் இரு. ஏமா, உன் பேர் பிரியாவா?
என் பேர் பிரியா இல்ல டாக்டர்.
அப்ப ஏன் மயக்கத்துல கூட பிரியா பிரியா சொல்றாங்க? பார்த்தல.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா.